தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே, தமிழ்நாட்டு மண் போற்றும் மெய்ஞானியே. தேசிய விஞ்ஞானியே, தமிழ்நாடு மண் போற்றும் மெய்ஞானியே. ஏவுகணை நாயகனே, பொக்ரான் அணுகுண்டு மாவீரனே, அக்னி ஏவுகணை நாயகனே, எங்கள் முன்னாள் ஜனாதிபதியே, எங்கள் முன்னாள் ஜனாதிபதியே. டாக்டர் ABJ, நம்ம ABJ, ஐயா ABJ Abdul Kalam, நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்தை தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே, தமிழ் மண் போற்றும் மெய்ஞானியே, தமிழ் மண் போற்றும் மெய்ஞானியே, தமிழ் மண் போற்றும் மெய்ஞானியே. வணக்கம் நண்பர்களே, நாட்டுப்புற பாடகர் அத்தாணி தாமரைச்செல்வன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15, ஆமாம், டாக்டர் ABJ Abdul Kalam ஐயாவோட பிறந்த நாள் இன்னைக்கு வந்து அவருடைய அகவை தினம். ஏன்னா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களையும் சரி மாணவர்களையும் சரி வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தி அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்தால் ஆசை, இருமுறை வந்தால் கனவு, பல முறை வந்தால் அதுதான் உனது லட்சியம், அதற்காண்டி நீ வந்து பாடுபடு, முன்னேறு, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விதையை வந்து மரமாக எல்லாருக்குமே விதைச்சிட்டு போன ஒரு மிகப்பெரிய மனுஷன். இன்னைக்கு வந்து டாக்டர் ABJ Abdul Kalam ஐயாவோட பிறந்தநாள் தினத்தை வந்து நினைவு கூறுறதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவரை பற்றி பாடுறேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மைக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி நண்பர்களே. நாட்டுப்புற பாடகர் அத்தாணி தாமரை செல்வன். நன்றி.